இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJNithya. இன்று நேர்காணல் நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய தன்னம்பிக்கை மனிதர் ஒரு பன்முக திறமை கொண்டவர். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், கலைமாமணி விருது பெற்றவர். ஆம், ஐயா கார்த்திக் அவர்களுடைய தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பெயர் கலைமாமணி கவிப்பாவை கார்த்திக். ஒரு பாடலாசிரியர், கவிஞர், எழுத்தாளர், இப்படி பன்முக திறமை கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். உலக சாதனை சான்றிதழ் இதுவரை 3 வாங்கியுள்ளார். கவிதை களம் கவிப்பாவை குழுமம் மூலமாக கடந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 2024 அன்று 63 பேர் கொண்ட 11,000 கவிதை தொகுப்பு நூல், மேலும் 20 தனி நூலும் வெளியிட்டுள்ளார். Jackie book of world record அமைப்பானது இவருக்கு உலக சாதனை அங்கீகாரம் கொடுத்துள்ளது. அடுத்த ஆண்டு 2025 ஜூலை மாதம் 1,00,000 கவிதை தொகுப்பு நூல் வெளியிட உள்ளார். மேலும் 365 தொகுப்பு நூலும் வெளியிட இருக்கின்றார். அதற்கான வேலைகளை நடந்து வருகின்றது. 2 உலக சாதனை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அந்த நூலின் வெளியீடு விரைவில். இவை அனைத்தும் கவிதை களம் கவிப்பாவை குழுமம் சேலம் இக்குழுவின் மூலமாக நிறுவனராக பணியாற்றி வருகின்றார். சென்னையில் தற்போது புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகின்றது. அத்தகைய புத்தக கண்காட்சியில் 11,000 கவிதை தொகுப்பு நூல் மற்றும் தனி நூல்களும் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நூலின் பெயர் காலங்கள் பேசும் காவியங்கள். கவிதை களம் கவிப்பாவை குழுமத்தினுடைய நிறுவனர் கார்த்திக் ஐயா அவர்களுடைய தொகுப்பை நாம பார்த்துட்டு இருக்கோம். தகவல் என்ற பெயரில் 2003ஆம் ஆண்டு கவிப்பாவை கார்த்திக் மலேசியாவை சேர்ந்தவர். அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இக்குழுவானது முதலில் கவிதைகள் பற்றிய தகவல்களையும் கவிதை போட்டிகள் நடைபெறும் தகவல்களையும் வெளியிடுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட குழு. பின்னர் படிப்படியாக வளர்ச்சி பெற்று இணைய நூல்கள் வெளியிடும் தளமாக மாறியுள்ளது. அதற்காக பல கவிஞர்களிடம் இருந்து கவிதைகளை திரட்டி அதை தொகுப்பு நூலாக தொகுத்து இணையத்தில் நூலாக வெளியிட்டுள்ளது. இது வளரும் கவிஞர்களுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக அமைந்திருந்தது. பின்னர் இக்குழுவானது கவிதைக்களம் கவிப்பாவை குழுமம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஜனவரி மாதத்திலிருந்து மாதத்திற்கு 3-4 கவிதை தொகுப்பு நூல்களாக கவிதைகள் கூகுள் ஃபார்ம் மூலம் சேகரிக்கப்பட்டு நூலாக தொகுக்கப்படுகின்றது. அதற்கு அவர்களுக்கு புகைப்படத்துடன் கூடிய பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றது. இதில் ஆர்வம் கொண்ட கவிஞர்கள் நிறைய பேர் கவிதை எழுத ஆரம்பித்தார்கள். முதல் தலைப்பாக திக் திக் நிமிடங்கள் என்னும் கவிதை நூலிற்கு 57 பேர் கவிதை எழுதி இருக்கின்றனர். அடுத்த தலைப்பாக உங்கள் விருப்பம் உறவுகள் விரும்பும் பொங்கல் கவிதை நூல்களுக்கு 100 கவிஞர்களுக்கு மேல் கவிதை எழுத தொடங்கி இன்று 300 பேர் எழுதும் குழுவாக மாறியுள்ளது. இக்கவிஞர்கள் அளித்த ஆதரவு பின்னர் தங்க மகள் கவிதை தொகுப்பு நூலிற்கு 250 பேர் கவிதை எழுதும் அளவிற்கு படிப்படியாக இக்குழு வளர்ச்சி பெற ஆரம்பித்துள்ளது. வளர்ச்சியின் ஒரு பகுதியாக நவம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட உலக சாதனை நிகழ்வானது ஏப்ரல் மாதம் 62 கவிஞர்களால் 11,000 கவிதைகள் எழுதி உலக சாதனை கவிதை தொகுப்பு நூல்களாக காலங்கள் பேசும் காவியங்கள் என்னும் தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நூலினை சே கனகசெய்யன் DSP Vellore மாவட்டம் மற்றும் தொலைக்காட்சி புகழ் சீர்த்தி மதிவாணன் மனிதநேய அறக்கட்டளை அவர்களாலும் இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. 5000 பக்கங்கள் கொண்ட நூலாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இத்தொகுப்பில் பங்கு பெற்ற கவிஞர்கள் 27 தனி நூல்களும் மேலையில் வெளியிடும் அளவிற்கு இக்குழு வளர்ச்சி பெற்றுள்ளது. இக்குழுவினுடைய நோக்கம்தான் என்ன? பல இளம் கவிஞர்களை உருவாக்குவது, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் கவிஞர்களை கவிதை எழுத தூண்டுதல், உலகம் முழுவதும் உள்ள கவிஞர்களை ஒருங்கிணைத்து கவிஞர்களை கவிதை எழுத வைத்தல், நிகழ்வு நடைபெறும்போது சந்தித்து உரையாட வைத்தல், கவிஞர்கள் எழுதும் கவிதைகள் அனைத்தும் ISBN எண்ணுடன் வெளியிடுதல், தொடர்ந்து எழுதுபவர்களுக்கு பரிசுகளும் விருது சான்றிதழ்களும் வழங்குதல். இக்குழு சார்பாக சென்னை, சேலம் போன்ற இடங்களில் உலக சாதனை நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளது. தற்போது இக்குழுவின் இரண்டாவது உலக சாதனை நிகழ்வாக 300 நாள் 300 கவிதை எழுதும் போட்டி பிப்ரவரி மாதம் துவங்கப்பட்டு வெற்றிகரமாக பல கவிஞர்கள் எழுதி வருகின்றனர். இந்நிகழ்வு டிசம்பர் மாதம் நிறைவடைய உள்ளது. கவிதை களம் கவிப்பாவை குழுமம் சார்பாக தங்கமகள் கவிதை தொகுப்பு நூல் தொடரும் மனங்கள் என்னும் சிறு கதை தொகுப்பு நூலும் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. இக்குழுவின் நிறுவனராக கவிஞர் கலைமாமணி கவிப்பாவை கார்த்திக், மலேசியாவை சார்ந்த உலக சாதனையாளர் அவர்களாலும், துணை நிறுவனராக கவிஞர் முனைவர் கே. கலையரசி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, ஜமால் முகமது கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருச்சி கல்லூரியில் பணிபுரிபவராலும், இக்குழுவின் பொறுப்பாளராக முனைவர் ரா. சுனிதா, கௌரவ விரிவுரையாளர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவில்பட்டியில் பணிபுரியும் கவிஞராலும், இக்குழு செயலாளராக கே. கார்த்திகேயன் சேலம் அவர்களும், நூல்களை வடிவமைக்கும் பணியினை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பிருந்தா சீனிவாசன் அவர்களும் செய்து வருகின்றனர். இத்தகைய பன்முக திறமை கொண்ட கவிஞர், எழுத்தாளர், கலைமாமணி விருது பெற்றவர் கார்த்திக் ஐயா அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.